அழகான காவேரி ஆற்றோரம் உறைகின்ற, அழகான காவேரி ஆற்றோரம் துயில்கின்ற அரங்கனே நாராயணா. பூவினில் உறைகின்ற பொன்மகள் துணை கொண்ட பூவண்ண நாராயணா. பொன்மகள் பார்வையன மேல்மிக செய்தாயே, பொன்மகள் பார்வையன் மேல்வக செய்தாயே போதுமே நாராயணா. கூவிடும் கூயில் போக புகழ் ஊதி மயக்கினாய் கோபால நாராயணா. ஆவினம் மேய்த்தவா அல்லைகள் போக்கவா அககனே நாராயணா. அழகான காவேரி ஆற்றோரம் தூயில்கின்ற அரங்கனே நாராயணா. அவதாரம் பல கொண்டு அதர்மத்தை அழித்திட்ட, அவதாரம் பல கொண்டு அதர்மத்தை அழித்திட்ட அரிதேவ நாராயணா. அழகான காவேரி ஆற்றோரம் தூயுகின்ற அரங்கனே நாராயணா. ஓடாத காவேரி ஒளிகாத சூரியன் உதவுமோ நாராயணா. பொய்யாரமாய் நீயும் உறங்கினால் உலகுக்கு ஒப்புமோ நாராயணா. ஆடாது அசையாது இருந்தாய் உன் புகழுக்கு ஆகுமோ நாராயணா. அழகான காவேரி ஆற்றோரம் தூயில்கின்ற அரங்கனே நாராயணா. ஆர்ப்பெரும் அலையிடை அரை துயர் போதுமே அருகவா நாராயணா. அரங்கனே அரங்கனே எனும் எந்த கூரகை, அரங்கனே அரங்கனே எனும் எந்த கூரகை நீ அறியாயோ நாராயணா.
அகத்திலோகாலயம் அமைத்துன்னை அழைக்கிறேன் ஆட்கொள்வாய் narayana. அகத்திலோகாலயம் அமைத்துன்னை அழைக்கிறேன் ஆட்கொள்வாய் narayana. அழகான காவேரி ஆற்றோரம் தூயுகின்ற அரங்கனே நாராயணா. உத்தம உயர்ந்தவா உலகினை அரங்கவா ஒப்பிகை narayana. அத்தனை உயிர்களும் அடிபணிந்தே தீடும் அண்ணலே narayana. மாகவ கேசவ மாயவ தூயவா மாகவ கேசவ மாயவ தூயவ மணிவண்ண narayana. மாதவ ஸ்ரீதர மதுசூதனா சீதை மணவாளா narayana. முகமும் முடிவுமாய் அகனவ கலியுக மூர்த்தியே narayana. முதலைக்கும் யானைக்கும் முக்தியை தந்தவா முகுந்தனே narayana. அழகான காவேரி ஆற்றோரம் துயில்கின்ற அரங்கனே narayana. அழகான காவேரி ஆற்றோரம் துயில்கின்ற அரங்கனே narayana. அரங்கனே narayana. அரங்கனே narayana. அரங்கனே narayana. அரங்கனே narayana.